ரெண்டு பேரும் வந்து இல்லை அப்படின்னா இந்த திருச்சிற்றம்பலம் அன்னதான குழுவே செய்யவே முடியாது, இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதனால இது வந்து அவங்களுடைய பெரிய ஒத்துழைப்பு. நான் வந்து இதுல வந்து நான் ரொம்ப சிறியவன், நான் எல்லாம் கிடையாது.
ஐயா, பிரசாதத்துல என்னென்ன வகைகள்லாம் இருக்கு, என்னென்ன வகைகள்லாம் பக்தர்களுக்கு விநியோகம் பண்ண போறீங்க இன்னைக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
இந்த உணவு வந்து பிரசாதங்கிற அடிப்படையில கொடுக்கறதுனால இத உணவு பேட்டர்ன் கிடையாது. இது பிரசாத அடிப்படையில் கொடுக்கறதுனால புளியோதரை ஒரு 5000 பேருக்கு நாங்க செஞ்சிருக்கோம். வெண்பொங்கல் ஒரு 5000 பேர் செஞ்சிருக்கோம். அது கூட ஒரு இனிப்பு சேர்க்கணும்னு நாங்க கேசரி ஒரு 5000 பேர் செஞ்சிருக்கோம். இதுவே சிறப்பா இருக்கும்னு நாங்க நம்புறோம். வரவங்களை திருப்தியா அதை கொடுக்கணுங்கிறது முறை.
வணக்கம், நீங்க உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கங்க ஐயா எங்களுக்கு.
என்னை பத்தியெல்லாம் ஒன்றும் அறிமுகப்படுத்தணும்னு தேவையில்லை. இது திருச்சிற்றம்பலம் அன்னதான குழு. நம்மளோட நோக்கம் என்னன்னா சேவை செய்கிறது தான். இது தனிப்பட்ட ஒரு மனிதரை பத்தியோ என்னை பத்தியோ அதுவே நோக்கமே கிடையாது. இந்த அன்னதான குழுவை வந்து மேல் நோக்கி கொண்டு போகணும். இது ஒரு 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 குழுவா அமைச்சிருக்கோம். இதுல வந்து ஆரம்ப காலங்களில் ஒரு 50லேருந்து 75 பேரோட இந்த குழு ஆரம்பிச்சோம். இன்னைக்கு வந்து 400-450 பேர் இருக்காங்க. இந்த குழுவோட நோக்கம் வந்து எல்லாரும் ஒரு இதுதானே தவிர நம்ம தனிப்பட்ட முறையில அது நான் எனதுங்கிறது கிடையாது ஐயா. சிவாய நம.
ஐயா வணக்கம், நீங்க உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கங்க ஐயா.
என்னோட பேர் ஆனந்த். நான் திருச்சியிலேருந்து வரேன். நான் வந்து ஒரு சிவில் இன்ஜினியரு.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.
வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். இப்போ ஊருக்கு வந்து 10 வருஷமா அதை பார்த்துருக்கேன். நமக்கு அப்பையிலேருந்து இறை தொண்டு செய்யணுங்கிறது நம்மளோட எண்ணம். அதுக்கு சரியான ஆளுங்களோட இணைய முடியாம ஒரு சூழல் இருந்தது. அப்ப இந்த திருச்சிற்றம்பலம் அன்னதான இந்த குழுவில் இணையறதுக்கான ஒரு சூழல் அமைஞ்சது. அதை சாமி தேவானந்த் எடுத்து நல்லபடியா செய்யறாரு. அவர் நல்லா அதை தொண்டா செய்யறாருங்கிறது நிறைய பேர் மூலியமா எனக்கு தெரிய வந்தது. அப்புறம் நானும் அவர் கூட கலந்து ஒரு 2 வருஷமா என்னால முடிஞ்ச ஒவ்வொரு விஷயத்துலயும் வந்து நான் ஈடுபடுறது உண்டு, செய்யறது உண்டு. சிறப்பா போயிட்டு இருக்கு. எல்லாரும் இதுல கலந்துக்கணும். எல்லாரும் அவங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யணும். அவரு அவர் கூட சேர்ந்து ஒரு டீமா இவங்க எல்லாமே நல்லபடியா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்க எல்லாமே ஒரு 2 வருஷம் இவங்க அதுக்கு எனக்கு முன்னாடி சீனியர் இருந்தாலும் நான் சமீபமா கொஞ்சம் வருஷமா வந்துட்டு இருக்கேன். அப்ப எல்லாரும் அவங்க பணியை ஒரு சேவையாவே சிறப்பா செஞ்சு கொண்டு போகணும்னு ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க அவங்களால முடிஞ்ச உதவிகளையும் செய்யுங்க, அவங்களால முடிஞ்ச தொண்டுகளையும் செய்யுங்க. நன்றி.
ஐயா, நீங்க ஒரு சிவனடியாரா இருக்கீங்க.
திருச்சிற்றம்பலம்.
நீங்க நினைச்சா நிறைய கோயில்கள்ல செஞ்சு திருப்பணி உழவார பணிகள் செய்யலாம். இல்லைன்னா நிறைய சிவனடியார்களை கூட்டிட்டு நிறைய சிவத்தலங்களை சுத்தி காட்டலாம். அதெல்லாம் விட்டுட்டு இந்த அன்னதான பங்களிப்பு சம்பந்தமா எடுத்திருக்கீங்கல்ல, அதை பத்தி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த அன்னதானங்கிறது வள்ளலார் சொன்னது மாரி பசித்தோர் முகம் பாராயோ. அதாவது இந்த உடல்ங்கிறது வந்து இந்த ஜீவாத்மா சட்டையை கழட்டி போற மாரி இந்த உடலை கழட்டி போட்டுட்டு பிரிஞ்சிடும். நம்ம எதிரியா இருந்தாலும் அந்த ஜீவாத்மா வந்து ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறைந்த கோடி சிவவாக்கிய சித்தர் சொன்னது. இதுமாரி வந்து நம்மளுக்கு வந்து ஜீவாத்மா வேற, உடல் வேற. எதிரியா இருந்தாலும் அந்த ஜீவாத்மாங்கிறது வேற, அந்த பிண்டங்கிறது சட்டையை கழட்டி போட்டு போயிடும். அதனால எதிரிக்கு கூட நம்ம வந்து எதிரியா இருந்தாலும் நம்ம உணவு அளிக்கணும். அது வந்து உணவு அளிக்கிறது வந்து தர்மங்களிலே மிக ஆகச்சிறந்தது வந்து அன்னதானம், அன்ன தர்மம்ன்றது. இது வந்து நான் நாயின் கடைப்பட்ட நான் என்னையும் ஒரு பொருட்படுத்தி தாயின் பெரிதும் தயாவான தத்துவன் என் சிந்தையில இருந்து இந்த அன்னதான பணியை, பசித்தோருடைய பசியை போக்குற பணியை எம்பெருமான் ஈசனான அவரு என்னோட சிந்தையில வந்து சொல்றாரு, இந்த பணியை நான் செய்யறேன் ஐயா, வேற ஒன்னும் நான் எனதுங்கிற ஆணவம் எல்லாம் கிடையாது. நான் நன்மை செஞ்சாலும் பாவம் செஞ்சாலும் எல்லாத்துக்கும் சிவன் தான் காரணம். சிவாயனம் திருச்சிற்றம். அதோட ஆக பெரிய விஷயம் வந்து இவங்க அன்னலட்சுமி இருக்காங்களே, இவங்க வந்து ஒரு வாரம் கூட ஒரு 10 வாரம் செஞ்சா சலிச்சு போறதும் அப்படியெல்லாம் கிடையாது. எப்போ முதல் வாரம் செஞ்சோமோ அதே மாரி நைட் ஆனா 1 மணிக்கு ஆரம்பிச்சு அந்த சமையல் இவரு கந்தர்வக்கோட்டை இவரு ராமநாதர் அவருடைய சகோதரரோட சேர்ந்து நானும் ஒத்துழைப்பு கொடுத்து இது வந்து நானும் கூட வந்து 5 வாரம் என்னால உடம்பு சரியில்லை, செய்ய முடியல, வேலை நிமித்தமா போயிடுவான். அவங்க 2 பேரும் வந்து இல்லை அப்படின்னா இந்த அண்ணன் திருச்சிற்றம்பலம் அன்னதான குழுவே செய்யவே முடியாது, இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதனால இது வந்து அவங்களுடைய பெரிய ஒத்துழைப்பு. நான் வந்து இதுல வந்து நான் ரொம்ப சிறியவன், நான் எல்லாம் கிடையாது அவங்க. அப்புறம் திருச்சிற்றம்பலம் அன்னதானத்துல உள்ளவங்க தவறாம வாரந்தோறும் இந்த பதிவு போட்டவுடனே அவங்க இந்த குரூப்புக்கு வந்து பணம் அட்ரஸ்டுக்கு அனுப்புறதும், அவங்க இல்லைனாலும் இல்லை, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குரூப்ல உள்ளவங்க எல்லாம் வாரம் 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 பதிவு போட்டோன்னே எல்லாம் செய்யறாங்க. இது எல்லாருக்கும் அவங்களுக்கும் ஒரு நன்றி. நான் இது வாயிலா தெரிவித்துக் கொள்கிறேன். சிவாயன்மா திருச்சிற்றம்பலம்.
ஐயா, உணவுகளை பாக்குறப்ப ரொம்ப பிரமிப்பா இருக்கு. ரொம்ப அதிகமா செஞ்சிருக்கீங்க. பேரானந்தமா இருக்கு. நிறைய பேர் பசியாற போறாங்க, சிவனடியார்கள், பொதுமக்கள், அன்பர்கள் எல்லாம். அதை பத்தி சொல்லுங்களேன், எவ்வளவு உணவுகள் தயாரிச்சீங்க, இதுக்கு யாருன்னா உதவிகள் செஞ்சாங்களா, அதை பத்தி சொல்லுங்க.
இன்னைக்கு திருச்சிற்றம்பலம் அன்னதான குழு சார்பாக மகா சிவராத்திரிக்கு தஞ்சை பெரிய கோயில்ல ஒரு 10,000 பேருக்கு அன்னம் அளிக்கிறதா நாங்க திட்டமிட்டு இருந்தோம். அதுக்காக நான் பொருட்செலவு, பின்ன என்னென்ன நமக்கு இதுக்கான ஜாமான்கள் வேணுமோ இது எல்லாமே ஒவ்வொரு பக்தர்களும் அவங்களால இருந்ததா கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து இதெல்லாம் ஒரு 2 மாசத்துக்கு முன்னிலேருந்தே பிளான் பண்ணி நாங்கள் வேணுங்கிறத எல்லாம் சேகரிச்சோம். சேகரிச்சு இன்னைக்கு ஒரு 15லேருந்து 20 சிப்பம் அரிசிக்கான இல்லை உணவு தயாரிச்சிருக்கோம். இதை சாப்பாடு அந்த மாதிரி இல்லாமல் நாங்கள் வந்து அதை பிரசாதங்கிற பேட்டர்னில் தான் நாங்கள் எல்லாருக்கும் உணவளிக்க பிளான் பண்ணியிருக்கோம். 10,000 பேருக்கு இன்னைக்கு அன்னதான குழு மூலியமா ஒரு 10,000 பேராவது சாப்பிட்டாகணுங்கிறது எங்களோட நோக்கமா இருக்கு. இப்ப இது வருட வருடம் நாங்கள் கண்டினியூவா அதை பண்ணிட்டு வரோம். எனக்கு தெரிஞ்சு இது 3வது வருஷமா நாங்கள் இதை பண்றோம். போன வருஷம் ஒரு 7,000, 6லேருந்து 7,000 பேரை ரீச் பண்ணிருந்தோம். இந்த வருஷம் அது 10,000 இருக்கு. அப்ப வருட வருடம் நாங்க செய்யற இந்த பணி மேலும் மேலும் விரிவடைஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. இதுக்கான ஆதரவாளர்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது ஏன் மேலும் மேலும் வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னா, ஒரு பக்கம் இதுல உள்ள நேர்மையும் அந்த இறை பக்தியும் தான் நாங்க நினைக்கிறோம். நாங்க தொண்டு செய்யணும்னு நினைக்கிறோம். அதை வந்து இறைவனே எங்களுக்கு உதவி செஞ்சு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாரு. நாங்க அதை பின்தொடர்ந்து போறோம். இது அடிகளார்கள் எல்லாம் வராங்க. இங்க பாத்தீங்கன்னா அண்ணன் இருக்காரு. இப்படி எல்லாரும் எந்த வெறும் சேவை மனப்பான்மையோட சேவை மனப்பான்மை மட்டுமே எடுத்துட்டு வேற எந்த நோக்கம் இல்லாம வந்து உதவி செய்யறதுனால இது அடுத்தடுத்த வருஷமும் தொடர்ந்து கொண்டு போக முடிய சூழல் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இதை நாங்க எல்லாருக்கும் விநியோகம் பண்றதுக்கு எல்லாரையும் இன்வைட் பண்ணியிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் வருவாங்க, இந்த பக்தர்கள் எல்லாம் வருவாங்க. அவங்கவுங்க கையிலேயே செய்யணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். இப்ப பொருட்கள் எல்லாம் உதவி செய்தாலும் பணம் கொடுத்தாலும் இதுல உடல் உழைப்பு செய்யறதுக்கு சில நேரம் எங்களுக்கு ஆள் பற்றாக்குறை இருக்கு. உதவி செய்யற பக்தர்கள் யாரா இருந்தாலும் அவங்களால முடிஞ்ச மேனுவல் பிசிக்கல் ஹெல்ப்பும் பண்ணாங்க அப்படின்னா இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது எங்களோட நோக்கம்.
அன்னைக்கு மகா சிவராத்திரியை முன்னிட்டு நிறைய உணவுகளை தயாரிச்சிருக்காங்க. நான் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கேசரி, புளியோதரை, வெண்பொங்கல் எல்லாமே தயார் பண்ணிருக்கீங்க. இந்த மாதிரி சிறப்பு நாட்களுக்கு மட்டும் பண்ணுவீங்களா? அது போக மற்ற எல்லா நாட்கள்லையும் எதுவும் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ஐயா திருவண்ணாமலையில் வந்து கிரிவலப்பாதையில் அடி அண்ணாமலையில் வந்து அங்கே அந்த ஆசிரமம் வந்து ரமணானந்தா ஆசிரமம்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய ஆசிரமங்களில் பண்ணுவோம். அப்புறம் திருவாரூர் தேருக்கு வந்து தேரடியில் திருவாரூர் தேருக்கு 10,000 பேருக்கு அன்னதானம் பண்ணுவோம். அப்புறம் தஞ்சாவூர் தேருக்கு அன்னதானம் பண்ணுவோம். இதில் அன்னதானம் வந்து திருவாரூர் தேர், திருவண்ணாமலை, தஞ்சாவூர் தேர். இன்னைக்கு வந்து மகா சிவராத்திரி 10,000 பேருக்கு அன்னதானம். இதில் ஒவ்வொரு அன்னதானம் பண்ணும்போது ஒரு கண்டமணி ருத்ராஜம், பஞ்சமுக ருத்ராஜம், இதேமாரி எல்லா சிவபக்தர்களுக்கும் விருப்பப்படுற சிவபக்தர்களுக்கும் ஆண் பெண் வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்கும் இலவசமாக இந்த ருத்ராஜம் அடியார்களை கொண்டு கட்டி விடுறோம், அன்னதானம் பண்ணுறோம். சாயந்தரம் 6 மணிக்கு ஆரம்பிச்சு விடிய கிளம்புற 6 மணி வரணும் நடந்துக்கிட்டே இருக்கும்.
ஐயா, வாரந்தோறும் அன்னதானம் செய்யறேன்னு சொன்னீங்க. அது எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் சென்று கொடுக்குறீங்க? தஞ்சாவூர்ல போய் கொடுக்குறீங்களா, வேற எங்கேயும்?
தஞ்சாவூர்ல மருத்துவக் கல்லூரியில மட்டும் வார ஞாயிற்றுக்கிழமை இல்லை ஒரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை, ஒரு 4 2 வாரம் சனிக்கிழமையும் உண்டு, ஞாயிற்றுக்கிழமையும் உண்டு. வேற எங்கேயும் கொடுக்கறதில்ல. தஞ்சை அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்துல டீனோட பர்மிஷனோட அங்க உள்ள வளாகத்துல நோயாளிகளுக்காக வாரந்தோறும் 300லேருந்து 350 பேர் வரலும் காலை உணவு கொடுத்துறோம். அப்புறமேல இங்க மாத்தி ஒரு 15 தடவை அங்க கொடுத்துட்டோம்னா 15 தடவை ராசா மிராஸ்தார் மருத்துவமனையில அங்க வந்து கிளம்புற 8:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு 9:30 மணி வரலும் அங்கே கொடுப்போம். அங்கே 300 350 பேர் வரலும் சாப்பிடுவாங்க. வேற எங்கேயும் கொடுக்கறது இல்லை. வருஷத்துக்கு 4 தடவை கோயில், பாக்கி எல்லா தடையுமே சனி ஞாயிறு சனி ஞாயிறு சனி ஞாயிறு இங்கதான் ராசா மிராஸ்தார் மருத்துவக் கல்லூரி மட்டும்தான் கொடுக்குறோம். இது வந்து 80 வாரம் தாண்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஐயா ரொம்ப சிறப்பு. இது நிறைய இடங்கள்ல என்னன்னா கோயில்கள்ல கொடுப்பாங்க இந்த மாதிரி அன்னதானங்கள்ல. நீங்க ஏன் மருத்துவமனையை தேர்வு செஞ்சீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது ஐயா, பசிச்சவங்க அங்கதான் இருக்காங்க. அதாவது நோய்வாய்ப்பட்டவங்க, பையில பணம் இருந்தாலும் மனம் இருக்காது, ஏதோ ஒரு வியாதியினால வந்து ஒரு மனம் நிம்மதி இருக்காது, போய் சாப்பிட முடியாது, பணம் இல்லாம ஏழ்மையா எல்லா வியாதிங்களும் வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், வந்து பிரைவேட்ல போய் பணத்தை இழந்துட்டு மருத்துவ கடைசியா வந்து இங்க வர்றவங்க ஏழ்மைப்பட்டவங்க, ரொம்ப பிற்படுத்தப்பட்டவங்க, அவங்க தான் வந்து மருத்துவக் கல்லூரியில இருக்காங்க. கடவுளை வந்து அவங்களுடைய மூலியமா பாக்குறேன். அதனால அவங்களுக்கு தான் சிறப்பா நாங்க செய்யறது. திருச்சி.
வணக்கம். நீங்க உங்களை பத்தி சொல்லுங்கய்யா. நீங்க எந்த ஊரு,
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையை சேர்ந்த ராமநாதன்.
உங்க பேருயா?
ராமநாதன், கே ராமநாதன்.
ஐயா, நீங்க எவ்வளவு நாளா இந்த அன்னதான குழுவுல பணி செஞ்சுட்டு இருக்கீங்க?
ஒரு வருஷத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு வருஷத்துக்கு மேல பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஒரு வருஷம்.
ஒவ்வொரு வாரம் வாரம் பண்றேன்னு சொல்றாங்க. நீங்க ஒவ்வொரு வாரமும் இங்க வந்து கலந்துக்கிறீங்களா? அது
நான் ஒவ்வொரு வாரம் வந்து கலந்துக்கிறேன்.
இப்போ நீங்க இந்த மகா சிவராத்திரிக்கு இந்த பணியெல்லாம் செஞ்சிருக்கீங்க, அன்னதானம் குழுவுல இணைஞ்சு நிறைய உணவுகளை தயாரிச்சிருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்களேன்.
நான் வந்து இது இறைவன் அருள் கிடைக்கணும், எல்லாம் இறைவன் அருளால் எல்லாம் நல்லா இருக்கணும், அவங்க இறைவனோட ஆசீர்வாதத்தை எல்லாம் நல்லா இருக்கணும். என்னுடைய சார்பாக இது இறைவன் பணியாக கேட்டுக்கொள்கிறேன்.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எவ்வளவு நாளா திருச்சிற்றம்பலம் அன்னதான குழுவுல பணி செஞ்சிட்டு இருக்கீங்க?
3 வருஷமா பணி செஞ்சுட்ருக்கேன் சார்.
எந்தெந்த ஏரியாவுக்கெல்லாம் போய் நீங்க உணவுகளை வழங்குறீங்க? எவ்வளவு நாளா செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
மெடிக்கல் காலேஜ் போயிட்டுருக்கோம். அப்புறம் திருவண்ணாமலை, திருவாரூர், thanjavur பெரிய கோயில், முருகன் கோயில், எல்லா கோயிலுக்கும் செய்வோம்.
அக்கா, இப்ப மெடிக்கல் காலேஜ் போறேன்னு சொல்றீங்கல்ல, தினந்தோறும் உணவுகள் அங்க போய் வழங்குறீங்களா?
வாரம் வாரம் கொடுக்குறேன் சார்.
வாரம் ஒரு முறை.
வாரம் ஒரு முறை. ஆனால் டெய்லியும் கொடுக்கணும்னு எங்களுக்கு ஆசை. அது சீக்கிரம் நிறைவேறும். அது மாதிரி கொடுப்போம், கண்டிப்பாக கொடுப்போம்.
வாரம் ஒரு முறைன்னா சொல்றீங்க, எந்த நேரங்கள்ல உணவுகளை வழங்குறீங்க?
ஞாயிற்றுக்கிழமை காலையில் 8, 8:30 மணிக்கெலாம் கொண்டு போய் கொடுத்துருவோம்.
அக்கா, உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும் இது போக இல்லைங்களா? நீங்க அந்த பணிகளை எல்லாம் செய்யலாம், இல்ல உங்க குடும்பத்துக்காக நேரத்தை செலவிடலாம். அதெல்லாம் விட்டுட்டு அன்னதான குழுவுல இணைஞ்சு நீங்க பணி செய்யறேன்னு சொல்றீங்க. என்ன காரணமா இருக்கும்? அதை பத்தி சொல்லுங்களேன்.
இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். இது செஞ்சேன், எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே இது எனக்கு ஒரு இது இருக்கும். அதனால இதில் இறங்கிட்டேன். எனக்கு என்ன கஷ்டமா இருந்தாலும் இதை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன், செய்வேன், இன்னும் செய்வேன்.
ஐயா, நீங்க உங்க பேரு என்னன்னு சொல்லுங்க. நீங்க எந்த ஊருயா?
எனது பெயர் வந்து எஸ் விஜய் ஆனந்த். எனது ஊர் வந்து கொரடாச்சேரி. எனக்கு அன்னதானம் செய்வதில் ரொம்ப ஆர்வமாகவும் அபிப்பிராயத்தோடும் என்னோட மனநிலை இருக்கிறதுனால நான் வந்து திருச்சிற்றம்பலம் அன்னதான அறக்கட்டளையில் இணைந்து அவர்களோடு வாரந்தோறும் மெடிக்கல் காலேஜ், ராஜா மிராஸ்தார் ஹாஸ்பிட்டல் thanjavur வாரந்தோறும் நடக்கும் பணிகளிலும் கலந்து கொண்டு இது மூன்றாவது வருடமாக சிவராத்திரியை முன்னிட்டு இன்று இரவு அன்னதானத்திலையும் பணியிலையும் ஈடுபட்டு அவர்களோடு ஒத்துழைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். கையில கட்டுறதே கிடையாது. மிதிச்சிட்டாங்க அவ்வளவு.
வேணாங்கிறவங்க
என்ன கையில கட்டாதீங்க.
தட்டு அங்க வேணும் அந்த பிள்ளைக்கு. இப்படி குடுத்தீங்கன்னா ஒரு பேருக்கு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் வருவாங்க. அங்க போய் வாங்கிங்க. உள்ள போய் இருங்க. வேணாம், அப்படியே நில்லுங்க, நான் வாங்கி தரேன்.
நம்ம இதுல கொஞ்சம் எடுத்துக்கோ.
கவிதா கட்டுறியா? கட்டுறியா?
திருநீர் ஐயா, திருநீர் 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 கேசரிக்கு தானே?
ஒரே
பெரிய அந்த பக்கம் தெரியுற மாதிரி.
அடியில புடி தம்பி, அடியில புடுறா தம்பி, கீழே விழுந்துரும்.
லைன்ல.
அந்த பக்கம் தெரியுற மாதிரி.
அடியில புடி தம்பி, அடியில புடுறா தம்பி, கீழே விழுந்துரும்.
இந்த கையில பிடிச்சாங்க. கேசரி நிறைய கொடுக்காங்க. ஒரு கரண்டி ஃபுல்லா ஒரு
ஐயா தஞ்சாவூர் வந்திருக்காங்க.
ஐயா ரெண்டு கிலோ பிடிக்குமா?
ரெண்டு கையா பிடிக்குமா?
ரெண்டு கிலோ பிடிக்குமா? ரெண்டு கையில பிடிக்க கேசரி குட்டிது.
கீழே கொட்டி போயிருமா எல்லாமே? கீழே கொட்டி போயிரும். கொட்டி போயிரும். வாங்க.
ஆனா இங்க போய் வாங்குறது ஒரு விறுவிறுன்னு வேகமா ஓடுங்க.
அண்ணா நீங்களும் போய் அண்ணா நீங்க கொஞ்ச நேரம் பிரசாதம் கொடுங்க, மாத்திங்க, ஆளை மாத்தி விடுங்க.
வாங்கிக்க வாங்க சர சர.